Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற அந்த இடம் வந்துட்டு மொத்தம் ஏழரை சென்ட் இடம் பார்க்குறோம். இது வந்து நாலு சைடும் காம்பவுண்டு போட்டு கேட் போட்டு ஒரு ப்ராப்பரான வீட்டு மனை, வடக்க பார்த்த இடம். இது வந்து உங்களுக்கு Soorankudy. Soorankudy நாகர்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழு ஏழரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். இது வந்து நல்ல ஒரு லொக்கேஷன். இது பீச் ரோடு, பீச் ரோடு எடுத்தால வட்டகரை பாலம், அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு Soorankudy கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்தில் தான் வந்து உங்களுக்கு வருது. பக்கத்தில் விஐபி கார்டனும் இருக்குது. ஸோ இது வந்து மொத்தம் ஏழரை சென்ட்ரு வீட்டு மனை. பக்கத்தில் எல்லாமே வந்து வீடுகள் தான், ப்ராப்பரான வீடுகள். ஒரு வீடு போட்டுறதுக்கு இது அருமையாக இருக்கும். ஏழரை சென்ட்ரு, தென்னை மரங்கள் நிற்குது. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். அவங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து அந்த Soorankudy டு Eathamozhy போகக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு உள்ளாடி ஒரு இரநூறு அடி உள் உள்ளாடி தெருக்கு உள்ளாடி இந்த வீடு இந்த லேண்டு வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு சரௌண்டிங்ஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா வட்டக்கரை பாலம், மரங்குடியிருப்பு, NGO Colony, Eathamozhy, இந்த சரௌண்டிங்ஸில் உள்ள மக்களுக்கும் வந்து இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கும் அருமையான லொக்கேஷன். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணுவீங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக போடுற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.